Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். நம்ம இருக்கிற காலத்துல கிறிஸ்தவ பிள்ளைகளாக ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். கிறிஸ்தவர்கள் என்பது எது? கிறிஸ்து பிளஸ் அவள் கிறிஸ்தவள், கிறிஸ்து பிளஸ் அவன் கிறிஸ்தவன். இதைதானே நம் கிறிஸ்துவை தரித்து கொண்டதினால் தானே கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் நமக்கே வழங்கப்பட்டது. அப்போ கிறிஸ்துவுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது என்று ஒரு ஒரு நாளும் நம்ம பார்த்து என்றைக்காவது நம்ம வாழுவது உண்டா? வேதத்துல வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் 9ஆம் அதிகாரம் 10வது வசனம், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். நம்ம கர்த்தருக்கு பயப்படுகிறோமா? நம்ம கர்த்தருடையவர்களா இருந்தால் நம்ம கர்த்தருக்கு பயந்து வாழ்கிறோமா? கர்த்தருக்கு பயப்படுதல் என்பது என்ன? நிறைய பேர் என்னென்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, நான் வந்து கர்த்தருக்கு பயப்படுறேன், இதை செய்யக்கூடாதுன்னா செய்யல, இல்லை வந்து அனுதினமும் நான் வேதம் வாசிக்கிறேன், சபைக்கு போறேன், காணிக்கை செலுத்துறேன், தசம பாகம் செலுத்துறேன், இப்படிதான் எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறாங்களே தவிர மற்றபடி கர்த்தருக்கு பயப்படுதல் என்னது என்பது அநேகர் அறியாமல் தான் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதே நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். தீமை எதையெல்லாம் தீமை? வேதத்துல அப்படி யாரெல்லாம் தீமையை விட்டு விலகினாங்க? கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னது என்று எப்படி நாம் கற்றுக்கொள்வது? அனுதினமும் சபைக்கு சென்று வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை எந்தெந்த ஊழியங்கள் நடக்கிறதோ சபைக்கு சென்று வேதத்தை நம்ம அதிகமாக படிக்கும் பொழுது அதுல எதெல்லாம் நம்ம கை கொள்ளணும், எதையெல்லாம் நம்ம விட்டு விலகணும், எதையெல்லாம் வெறுக்கணும், எதையெல்லாம் நேசிக்கணும் என்று வேதத்தின் மூலமாக வசனத்தின் மூலமாக நம்முடைய கண்கள் மனக்கண்கள் திறக்கப்படுகிறது. அப்பொழுது நம்ம என்ன செய்கிறோம்? தீமையை விட்டு விலகக்கூடிய காரியங்கள் எது என்று நமக்கு இந்த வேதம் கற்பிக்கிறது. இப்போ யோசேப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். யோசேப்புக்கு நேராக அந்த பார்வோனினுடைய மனைவி வந்தாங்க, தெரியும் இல்லையா? எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனாலும் அங்க என்ன நடந்தது? அந்த பார்வோனின் மனைவியை விட்டு என்ன பண்ணானா, தன்னுடைய வஸ்திரத்தை கூட விட்டு அவன் ஓடி போனான். அதாவது தீமையை வெறுக்கணும் என்றுதான் அந்த வேதம் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் கர்த்தருக்கு பயப்படுறேங்க, ஆனா தீமையெல்லாம் விட்டு விலக முடியாது என்று சொன்னால் அது எப்படி கர்த்தருக்கு பயப்படுகிற பயமா ஆகும்? இது யோசேப்பு என்ன பண்ணான்? அவன் வாலிப பையன்தான். அவனுக்கு ஒரு அந்த நல்ல தலைவியினுடைய பார்வோனினுடைய மனைவி. ஆனாலுமே இந்த ஒரு தலைவனுடைய மனைவி என்பதை பார்க்கிலும் அவன் கர்த்தருடைய பிள்ளை என்பதை தான் பெருமையாக எண்ணினான். அதனால் அவன் தீமையை விட்டு விலகு ஓடினான். ஏன் தெரியுமா? அவன் கர்த்தருக்கு பயந்ததுனால. இன்னொரு இடத்துல நம்ம பார்க்கிறோம், ஆபிரகாம் ஈசாக்க பலியிட போகும் பொழுது அவனுக்குள்ள 1000 கேள்விகள் இருந்திருக்கலாம். 25 வருடம் காத்திருந்து பெற்றுக்கொண்ட புத்திரன் அவர்தான் எனக்கு கொடுத்தார், அவரே இன்றைக்கு தனக்கு பலியிடும்படி கேட்கிறார் என்று சொல்லி அவன் இருதயத்துக்குள்ள விசுவாசம் இருந்தது.
அவன் இருதயத்துக்குள்ள அநேக காரியங்களை அவன் விசுவாசித்தான். நிச்சயம் கர்த்தர் கேட்கிறார், ஆனாலும் என்ன நடக்கும், ஒருவேளை இந்த குமாரன் எனக்கு திரும்ப கிடைக்கலாம் என்ற நம்பிக்கை கட்டாயமாக அவனுக்குள்ள இருந்திருக்கும் இல்லையா? அப்படிதான் என்ன நடந்தது, கத்தியை ஓங்கும் போது கர்த்தர் அவனை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, இப்பொழுது நீ கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று நான் அறிந்திருக்கிறேன். அப்ப பாருங்க, எந்த மாதிரியான சோதனைகள் எல்லாம் வருது. கர்த்தர் நீ எப்படி நீ கர்த்தருக்கு பயந்து வாழ்ற சொல்லி உன்னோட வாழ்க்கையில ஒரு தீமையை அனுமதிப்பார், ஒரு பெரிய பாவத்தை அனுமதிப்பார். நீ அந்த பாவத்தை நோக்கி பின்தொடர்ந்து அது பின்னாடி போறியா, இல்ல பயந்து அதை விட்டு விலகி, இல்ல இது கர்த்தருக்கு பிரியமானது இல்ல, இது பிசாசின் வலை, நான் இதுக்கு பின்னாடி போக மாட்டேன்னு சொல்லி நீ கர்த்தருக்கு பின்னாடி போறியா? இதுதான், இதுல தாங்க இந்த டெஸ்ட்ல நீங்க பாஸ் ஆகணும். எப்படி ஆபிரகாம் தனக்கு வைத்த சோதனையில ஜெயித்தானோ அதே போல உங்களுக்கு வருகிற பாவத்தை நீங்க மேற்கொள்ளுகிற அதிகாரத்தை கர்த்தரிடத்துல கேட்கும் பொழுது, அதை ஜெயிக்கும் பொழுது நீங்க கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாகவும் மாறுகிறீர்கள். கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால அதிக ஞானமும் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அந்த ஞானத்தினால இந்த உலகத்துல அநேக காரியங்களை செய்து முடிக்கலாம். ஒன்றே ஒன்றுதான், நான் கிறிஸ்தவன் என்று நம்ம சொல்லுகிறது எப்படி தெரியுமா? கர்த்தருக்கு பயந்து வாழுகிறவன் தான் உண்மையான கிறிஸ்தவன். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியா இருக்கிறான். அப்போ தீமையை வெறுக்கிறது தான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அப்போ எதெல்லாம் தீமையோ அதை எல்லாவற்றையும் நான் என்ன பண்ணணுமா? வெறுக்கணும். இப்படி நீங்க செய்யும் பொழுது கர்த்தருடைய பிள்ளைகளா இருப்பீர்கள். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். அநேக வாலிப பிள்ளைகள் ராஜா, இன்றைக்கு உலகத்துல பாவம் எது, பரிசுத்தம் எது, கர்த்தருக்கு பிரியமானது எது என்று தெரியாமலே அப்பா மனம் போன போக்குல கால் போன போக்கிலே போய் கொண்டிருக்கிறார்கள். சரியான பாதையில நடத்தும் அப்பா. இந்த கடைசி காலத்துல எப்படியாகிலும் அவர்களை கொண்டு ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாக்கத்தக்கதாக அந்த வாலிப பிள்ளைகளை தொடும், அவர்களோடு பேசும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.